வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் Promo two பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ரம்யா வெர்சஸ் கம்ருதீன் ஃபைட்டு. ஜென்ரலாக வந்து அவங்க ஏதோ நீ நான் உன் அண்ணன் கூப்பிட்டு என்னை செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, அவர் ஏதோ ஃபேக்குன்னு சொன்னார் போல இருக்கு கம்ருதீன். நீ ஃபேக்குன்னு எனக்கு தெரியும், நீ ஃபேக்குன்னு எனக்கு தெரியும், நீ பேசாதடா போடா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கண்டென்ட் இருந்துச்சு. பட் கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எதா இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய மைனஸ். சில இடங்கள் அது ப்ளஸ்ஸும் கூட அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பட் இவங்க ரெண்டு பேரோட ஃபைட் அப்படிங்கிறது வந்து இன்னும் லைவ்ல வந்துச்சா இல்லையான்னு தெரியல. பட் கொஞ்சம் நெர்வஸாக தான் இருக்கு அதை பாக்குறதுக்கு. என்னப்பா அது இப்படிலாம் கன பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஆச்சு இல்லையா, அதுல வந்து ரம்யாவோட பேரை கம்ருதீன் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த கம்ருதீன் சொன்னதுனால நீ நான் வந்து உன்னை அண்ணன் கூப்பிட்டேன் பத்தி, அதுக்கு என்ன செருப்பால் நானே அடிச்சுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கு வந்து ஏய் ஏய் அப்படின்னாரு இவர், யாரு, கம்ருதீன். அதுக்கு வந்து நீ வந்து பேசாத, உனக்கு வந்து தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி, நீ தான் ஃபேக், உன்னை பார்த்தாலே ஃபேக் மாதிரி தான் இருக்கு, நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லி கம்ருதீன் வந்து இவங்களை சொன்னாங்க, ரம்யாவை சொன்னாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு டிராபேக் தான். அதாவது இந்த சண்டை நடக்குது அப்படின்றதே வந்து பார்க்கும்போது ரம்யா வந்து நிறைய இடத்துல நடிக்கிறாங்கலாம் நிறைய ஸ்டோரி வந்திருக்கு. ஒன்றும் இல்லை, அவங்க சொந்த கதை சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா, ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தாங்க, அதுக்கு முதல் நாள் ஒரு தடவை மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அது எல்லாமே நடிப்பு தானா கோபால் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. பட் நான் சொன்னேன் அது நடிப்பெல்லாம் கிடையாதுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப நேர்த்தியா தான் கொண்டு போயிருக்காங்க, அதனால அந்த மாதிரி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட நான் சொல்லியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, யாருமே வந்து அங்க போய் நடிக்கணும் அப்படின்னு யாரும் பண்ண மாட்டாங்க. அந்த பொண்ணு ரியலா தான் கீழே விழுறாங்க, தண்ணி தெளிச்சா மூஞ்சி அசையவே இல்லை அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், அதாவது லோ பிபி இருக்கிறவங்களுக்கு அது ஆகாது. நீங்க உண்மையில நடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தண்ணி தெளிச்சாதான் அந்த கண்ணெல்லாம் அசையும். ஏன்னா அந்த புருவத்துல போய் தண்ணி படும், அது நிச்சயமா அசையும். அது மாதிரி அவங்க ரம்யா வந்து அப்படி பண்ணலை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது புரியாமலே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களப்பா அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா வந்து நடிக்கிறாங்க அப்படின்றத நான் ஏத்துக்க மாட்டேன். பட் இந்த இடத்துலயும் அவங்க வந்து ஓப்பனா, அதாவது நிறைய இடத்துல வந்து அவங்க கண்டென்ட்டுக்காக பண்றாங்க, ஒரு நாலு வாரம் இருக்கிறதுக்காக பண்றாங்கன்னு சொல்லி நிறைய இவங்க கூட சொன்னாங்க, பார்வதி கூட சொன்னாங்க. ஸோ எனக்கு நீ எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறதா ரம்யாவோட பாயிண்ட். ரம்யா வந்து எப்பவுமே வாயை திறக்க மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். ஆனா அவங்கள்ட்ட போய் நோண்டுனீங்கன்னா பயங்கரமா கத்துவாங்க. அது அது தெரிஞ்சதுதான். இப்ப ரம்யா பொறுத்த வரைக்கும் திவாகர் ஒரு நாள் சண்டைக்கு போனாங்க பாத்தீங்களா, அந்த இது சொன்னாரு, அது பேர கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னாரு. அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்கள நோண்டாம இருந்தீங்கன்னா அவங்க பாட்டு கம்முன்னு இருப்பாங்க. நீங்க நோண்ட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த அம்மா திருப்பி கத்தும். அதுதான் கம்ருதீனுக்கும் ரம்யாவுக்கும் இடையே நடந்த சண்டை அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ ப்ரொமோ டூல வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம எபிசோட்லயோ இல்லை லைவ்லயோ பார்த்தா தான் அது தெரியும் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம். ஓகே கைஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone.